வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷ வக்கரதுண்டம் தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய, ஓம் மங்குரன் பஞ்சபூத வசிசிய, ஓம் லங்கு பஞ்சபூத வசிசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசி வசிய சுவாகா. 9 நவகிரகங்கள், 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, விருச்சிக லக்னத்திற்கு ராகு பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு ஜென்ரலா பார்க்க போறோம். ஓகேங்களா? ராகு பகவானோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா சர்பராஜன் துர்க்கை. சர்பராஜன் துர்க்கை இந்த ரெண்டு தெய்வங்களையும் வணங்கும் போது அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ராகுனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் எல்லாம் குறைந்து நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ராகுக்கு உண்டான ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், காளஹஸ்தி, கேரளா மாநிலத்தில் மன்னர்சாலா, அப்புறம் பார்த்தோம்னா பாம்பு மேக்காடு, கொடுமுடி ஸ்தலம், நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. சுப்பிரமணியா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற சுப்பிரமணியா, இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. பழனிமலை முருகன் கூட தரிசனம் பண்ணலாம். ஓகேங்களா? இங்கெல்லாம் போய் வழிபாடுகள் வைக்கும் போது அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்னோட வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை நீங்கள் அமுக்கிங்க. நான் சொல்லக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், வழிபாடுகள் எல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னா, யூடியூப் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை அமுத்திட்டு பார்த்தா தான் அது நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தோம்னா ராகு பகவான் அங்கே ஜென்ம ராகுவாக அமரும் போது பிரச்சனைகள் அதிகமாக போகும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அப்போ வந்து நான் முருகப்பெருமான் சுப்பிரமணிய ஸ்தலம், கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சுப்பிரமணிய ஸ்தலம், திருச்செந்தூர் முருகன், இங்கே பழனிமலை முருகன், இவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணோம்னா இந்த ராகுனால், ஜென்ம ராகுனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். அதே மாதிரி திருநாகேஸ்வரம், காளஹஸ்திங்கிற ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கணும். விருச்சிக லக்னத்துக்கு வந்து லக்னத்துல ராகு கேது இருக்கிறப்போ, லக்னத்துல ராகு இருக்கிறப்போ மெயினா இப்ப ராகு பத்தி தான் பேசுறோம். அதனால அங்க போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலன்களை கொடுக்க வல்லது. ஓகேங்களா? என்னன்னா அந்த இடத்துல இருக்கும்போது, லக்னத்தில் இருக்கும்போது மனக்குழப்பங்களை கொடுத்துருவாரு, தேவையில்லாத ஆசைகளை கொடுத்துருவாரு, கற்பனையான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருவாரு. ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் மூலமாக அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம எந்த வழியில் வேணாலும் போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து அந்த வழியில போய் அதை அனுபவிக்க வச்சு அதன் மூலமாக கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ராகு பகவான். அதனால வழிபாடுகள் வச்சுக்கணும், தியானம் பண்ணணும், மெடிடேஷன் எல்லாம் பண்ணும்போது ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அது குருவோட வீடு, குரு வீடு பகை வீடு ராகுக்கு. ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கும்போது குடும்ப சண்டைகள், கல்வியில கொஞ்சம் பிரேக் ஆகிறது, இந்த மாதிரி பலன் கெடுபலன்களாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. ஓகேங்களா? குடும்ப சண்டைகள் எல்லாம் அதிகமாக ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால ஆலங்குடி குரு பகவான் வழிபாட்டை வச்சுக்கிறது, திருநாகேஸ்வர வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டோம்னா ஓரளவு கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து பார்த்தா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல மகரத்தில் இருக்கிறப்போ பார்த்தோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெற்றிகள் அதிகமாகும், போட்டி பந்தயங்கள் எல்லாம் வெற்றி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு பகவான். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். இளைய சகோதர வழியிலெல்லாம் சகோதரன் சகோதர வழியிலெல்லாம் நன்மைகள் அதிகமாக ஏற்படும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது நான்காம் இடம். நான்காம் இடத்தில் இருக்கும்போது தாயார் மூலமாக அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படுறது, தாயாருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது. சனீஸ்வர பகவானோட வீடு தான், நட்பு வீடு தான் இருந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் நான்காம் இடத்தில் இருக்கும்போது. அதே மாதிரி வீடு வாசல் சொத்து வண்டி வாகனங்கள் மூலமாக எல்லாத்தையும் கொடுத்து அதன் மூலமாக விரைய செலவுகள் எல்லாம் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா இவர் ஏறிய நட்சத்திர அதிபதி நல்ல பொசிஷன் இருக்கும், அது குரு பார்வை பெற்றிருக்கணும், அல்லது இவர் வந்து இவருக்கு குரு பார்வையோடு அமைஞ்சிருக்கணும். அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அடுத்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல பார்த்தோம்னா மீனம் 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 இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ராகு அமரும் போது பார்த்தோம்னா முறையற்ற காதல் எல்லாம் கொடுத்துருவார். வயசுல அந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு முறையற்ற காதல் ஏற்பட்டுரும், அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்க குலதெய்வத்தினோட வழிபாடுகள் வச்சுக்கணும். குலதெய்வ அனுகூலம் கிடைக்க குலதெய்வ பத்ரகாளி அம்மனோட வழிபாடுகள் வச்சுக்கிறதெல்லாம் ஒரு நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? யார் மேல நம்ம அதிக பாசம் வைக்கிறோமோ அவங்க மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும் அஞ்சாம் இடத்துல ராகு நிற்கும் போது. ஓகேங்களா? அதனால வழிபாடுகள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. யோகா மெடிடேஷன் எல்லாம் பண்றது நன்மைகளை தரும். சர்ப்ப கோயில்களுக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கிறதெல்லாம் நன்மை தரும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறப்போ. அடுத்தது ஆறாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானங்கிற ஆறாம் இடம் மேசம்தான். அங்க வந்து ராகு அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். பகை வீடாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல ராகு அமரும் போது தனிச்ச ராகுவாக அமரும் போது அற்புதமான பல பலன்கள் நடக்கும். எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருவார், அற்புதமான ஒரு அமைப்பை கொடுத்துருவார், வெற்றிகளை கொடுத்துருவார், போட்டி பந்தயங்களை ஜெயத்தை கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தோம்னா கடன் இல்லாத வாழ்க்கை கொடுத்துருவார், நோய் இல்லாத வாழ்க்கை கொடுத்துருவார், கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் வெற்றியை கொடுத்துருவார். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல ராகு நிற்கும் போது இருதார அமைப்பை கொடுத்துருவார், தாரதோஷத்தை கொடுத்துருவார், ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். குரு பார்வை பெற்றிருந்தால் அது நடக்காது. அங்கே சுக்கிரனோட சேர்ந்திருந்தாலும் தாரதோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஓகேங்களா? பிரச்சனைகள் அதிகமாக இதாக ஏற்படும். அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுக்கணும். வழிபாடுகள் வச்சுட்டீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுறது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, கடன் மூலமாக பிரச்சனை ஏற்படுறது, கோர்ட்டு கேஸ் விவகாரங்களை எல்லாம் போய் சந்திக்கிறது, பிரச்சனைகள் மிகுதியாக நடக்கும் எட்டாம் இடத்துல நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம். அங்கே பார்த்தோம்னா திரிகோணத்தில் நிற்கும் போது அஞ்சாம் இடத்துல என்ன பண்ண சொன்னா அதே மாதிரி தான் கேந்திர திரி லக்கணம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல ராகு நிற்கும் போது மனசு நம்ம கண்ட்ரோலோட இருக்கணும். ஓகேங்களா? திரிகோணங்கள்ல ராகு நிற்கும் போது பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு மனசு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும். மனக்குழப்பங்கள் அதிகமாக வரும். தேவையற்ற உறவுகள் எல்லாம் ஏற்பட்டுரும். அதனால பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? 9ஆம் இடத்துல ராகு நிற்கிறப்போ, அடுத்தது 10ஆம் இடத்துல ராகு பகவான் நிற்கும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். தொழில் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே சூரியநாராயணன் கோயில் வழிபாடுகள் வச்சுக்கிறது, சர்வ கோயில்கள் வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் ஏற்படும். வேலைகளும் அதே மாதிரி நல்ல வேலைகள் எல்லாம் அமையும். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடல் கடந்த தேசத்துல எல்லாம் போய் வேலை செய்யறது, உத்தியோகம் பார்க்கறது, இந்த மாதிரி நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? 10ஆம் இடத்துல ராகு நிற்கிறப்போது ஒரு நன்மைகள் தான் அங்கே இருக்கும்போது. ஓகேங்களா? அரசு வழியிலெல்லாம் கூட நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அரசு வழியா சூரியன், ஆனால் சூரியனுக்கு அது பகைதான் ராகு. ஆனால் ராமேஸ்வரம், காசி இங்கெல்லாம் போய் வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கும்போது தொழிலில் நல்ல மேன்மை ஏற்படும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். முன்னோர்கள் வழிபாட்டை வச்சுக்கணும், பிதர்கள் வழிபாட்டை வச்சுக்கணும். ராகு வந்து சூரியனோட வீட்டில் இருக்கும்போது பிதர்கள் வழிபாட்டை வச்சுக்கணும். சந்திரனோட வீட்டில் இருக்கும்போது மதுர்களுக்கு உண்டான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கணும். அதுக்குண்டான வழிபாடுகள் என்ன, ராமேஸ்வரம், காசி, கயா இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போய் வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது நற்பலன்கள் ஓங்கி நிற்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து 11ஆம் இடம் கன்னி ராசியில நிற்கும் போது விருச்சிக லக்னத்துக்கு அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படும். தொழில மேன்மை ஏற்படும். லாபங்கள் பெருகும். மூத்த சகோதர வழியில நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்து 12ஆம் இடம் துலாம், சுக்கிரனோட வீட்டில் அமரும்போது கொஞ்சம் பலன்கள் வந்து கலந்துதான் நடக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறப்போ ஓகேங்களா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டு கலந்த மாதிரி தான் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். மகாலட்சுமி வழிபாட்டை வச்சுக்கிறது நல்ல பலன்களை தரும். மகாலட்சுமி, துர்கை இந்த ரெண்டு வழிபாடுகளை வச்சுட்டிங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா விருச்சிக லக்னத்துக்கு ராகு பகவான் 12 ஸ்தானங்களில் நின்ற பொதுவான பலாபலன்கள் நம்ம இப்போ பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், ஓகேங்களா, வாஸ்து பார்க்கணுன்னா கூட என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.